கடந்த சில வாரங்களாகவே ஏற்ற இறக்கத்துடன் நீடிக்கும் தங்கம் விலை சனிக்கிழமை இன்று மீண்டும் உயர்வை சந்தித்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்தி நூத்தி இருபது உயர்ந்து ஒரு சவரன் ரூபாய் எண்பதாயிரத்தி நாற்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கையால் பல நாடுகள் தங்களிடம் உள்ள அந்நிய செலாவணி கையிருப்பின் ஒரு பகுதியை தங்கமாக மாற்றி வருகிறது. அமெரிக்க டாலருக்கு எதிரான இந்திய ரூபாய் மதிப்பு சரிவு உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தங்கம் விலை உயர்ந்து வருகிறது. தமிழகத்தில் நேற்று முன்தினம் செப்டம்பர் நாலு இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராம் ஒன்றுக்கு ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கும் சவரன் எழுபத்தி எட்டாயிரத்து முன்னூத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனையானது. வெள்ளி கிராம் நூத்தி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கு விற்கப்பட்டது. நேற்று தங்கம் விலை கிராமுக்கு எழுபது ரூபாய் உயர்ந்து ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனையானது. சவரனுக்கு ஐநூத்தி அறுபது ரூபாய் அதிகரித்து எழுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இந்த நிலையில் செப்டம்பர் ஆறாம் தேதி இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஆயிரத்தி நூத்தி இருபது உயர்ந்து ஒரு சவரன் எண்பதாயிரத்தி நாற்பதுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு நூத்தி நாற்பது உயர்ந்து ஒரு கிராம் ரூபாய் பத்தாயிரத்தி ஐந்துக்கு விற்பனை ஆகிறது. ஒரு சவரன் தங்கம் விலை ரூபாய் எண்பதாயிரத்தை கடந்த நிலையில் தங்க நகை பிரியர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த எட்டு மாதங்களில் மட்டும் ஒரு சவரன் தங்கம் விலை இருபதாயிரத்திற்கு மேல் உயர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இல்லை, பெரிய அளவில் வந்து தங்கம் விலையெல்லாம் குறையாதுங்க. அதாவது ஒரு கிராமுக்கு நூறுரூவா ஏறிச்சுன்னா இருபது ரூபா குறையும், சவரத்துக்கு ஆயிரம் ரூபா ஏறிச்சுன்னா இரநூறுவா குறையும். பெரிய அளவிலான தங்கம் விலை இனி வரும் காலங்களில் குறையிறதுக்கு சாத்தியமே இல்லை. ஏனென்றால் பெரிய அளவில் முதலீடுகள் அதில் வந்து குவிந்து விட்டன. இனிமேல் அது வந்து விலை குறையாது, தொடர்ந்து விலை ஏறிக்கொண்டு தான் போகும். இந்த வருடம் இறுதியிலே பார்த்தீங்கன்னா கூட பெரிய அளவில் ஒரு விலை இருக்கும். இப்போ இருக்கிற விலை கூட இல்லை, இதையும் தாண்டி பெரிய விலை வந்து இந்த வருட இறுதியில் இன்னும் ஒரு நான்கு மாதங்கள் பொறுத்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் தான் நிச்சயமாக இருக்கும்.